நெஞ்சில் குடியிருக்கும் இந்த திமுகவை நம்பாதீங்க அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறதுதான் அவங்க வேலையே கேரளா கர்நாடகா ஆந்திரா இல்ல உலகத்துல எந்த மூலையில நம்ம வகையரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான் உறவு தான் வரப்போற புதுச்சேரி தேர்தல் களத்துல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் உங்க விஜய் உங்க விஜய் உங்க பீஜன் உங்க விஜய் நான் வர கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி